ஆண்டிப்பட்டி அருகே திமுக கட்சி கொடியினை தீயிட்டு எறிந்த மர்ம நபர்கள் குறித்து வைகை அணை காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே உள்ள ஸ்ரீரங்கபுரம் கிராமத்தில் ஆண்டிப்பட்டி பெரியகுளம் சாலைக்கு முன்பாக திமுக கட்சியினர் சார்பில் கொடிக்கம்பம் வைக்கப்பட்டிருந்த நிலையில் நள்ளிரவில் மர்ம நபர்கள் கொடிக்கம்பத்தில் இருந்த திமுக கட்சி கொடியை எடுத்து அதற்கு கீழேயே வைத்து தீயிட்டு எரித்துள்ளனர். இதுகுறித்து காலையில் அப்பகுதிக்கு வந்து பார்த்தபொழுது அதிர்ச்சியடைந்த திமுக கட்சியினர் திமுக கட்சி கொடியை தீயிட்டு எரித்த மர்ம நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி வைகை அணை காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். இதையடுத்து திமுக கட்சி கொடியினை தீயிட்டு எரித்த மர்ம நபர்கள் குறித்து வைகை அணை காவல்துறையினர் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
ஸ்ரீரங்காவு கிராமத்தில் கிளை செயலாளர் பொறுப்பாக இருக்கேன். எங்கள் ஊர் ஸ்ரீரங்காவூர் விளக்கில் வந்து திமுக கொடி, திமுக அழக கொடியை வந்து மேலே ஏற்றி வச்சுருந்தோம். இன்றிரவு நைட்டு வந்து மர்ம நபர்களால் கொடியை இறக்கி கொடியை கலட்டி கீழே தீ வச்சு எரிக்கப்பட்டிருக்கு. இது சம்பந்தமாக நாங்கள் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துருக்கோம். அந்த மர்ம நபர்களை கண்டுபிடிச்சு கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.